தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் நடத்தும் போராட்டத்தில் காளியம்மாள் கலந்து கொள்கிறார். சென்னை சேப்பாக்கத்தில் காளியம்மாள் கலந்து கொள்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் சென்னை சேப்பாக்கத்தில் இன்று போராட்டம் நடத்துகிறார். அதாவது திருப்புவனத்தில் தற்காலிக ஊழியராக பணியாற்றிய அஜித்குமார் காவல்துறையினரால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையை கண்டித்து சென்னை சேப்பாக்கத்தில் விஜய் போராட்டம் நடத்துகிறாப்புல. இந்த போராட்டத்தில் காளியம்மாளுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. காளியம்மாள் விஜயுடன் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு அரசியலுக்கு மீண்டும் அவர் அறிமுகமாகிறார் என்று கூறப்படுகிறது. காளியம்மாள் சென்னை சேப்பாக்கத்தில் விஜயுடன் இன்று நடைபெறும் போராட்டத்தில் கலந்து கொள்கிறார். இதன் மூலமாக தன்னுடைய அரசியல் பயணத்தை மீண்டும் துவங்குகிறார் என்று சொல்லலாம். தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடைபெறவுள்ள போராட்டத்தில் காளியம்மாள் கலந்து கொள்கிறார். காளியம்மாள் மீண்டும் அரசியலுக்கு வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்து விட்டார் என்று கூறப்படுகிறது. அஜித்குமார் படுகொலையை கண்டித்து அவர் கண்டன உரையாற்றுவார் என்று கூறப்படுகிறது. அவருடைய அரசியல் பயணம் மீண்டும் தொடர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. எங்கிருந்தாலும் காளியம்மாள் வாழ்க, அவரை வாழ்த்துவோம்.